வணக்கம். வாணியம்பாடி அருகே மயிலார் தினத்தை முன்னிட்டு ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் கோலப் போட்டி. வெற்றி பெற்றவர்களுக்கு தங்க நாணயம் மற்றும் வெள்ளி நாணயங்கள் என ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான பரிசுகள் வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கிரி சமுத்திரம் ஊராட்சியில் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் மயிலார் தினத்தை முன்னிட்டு மகளிர்களுக்கான கோலப் போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பொதுக்குழு உறுப்பினர் கோவிந்தம்மாள் பெருமாள் தலைமை வகித்தார். மாவட்ட பிரதிநிதி சிவகுமார், ஒன்றிய பொருளாளர் எம்.சி. தசரதன், ஒன்றிய துணை செயலாளர் குமார், அவைத்தலைவர் எம்.சி. ராமநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் தமிழரசி அனைவரையும் வரவேற்றார். இப்போட்டியில் 62 குழுக்கள் கலந்து கொண்டு விதவிதமான கோலங்களை போட்டார்கள். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் வி.எஸ். ஞானவேலன் அவர்கள் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற சவிதா, சத்யா, பூங்காவனம் ஆகியோருக்கு முதல் பரிசாக 1 கிராம் தங்க நாணயம், இரண்டாவது பரிசாக சங்கரி அவர்களுக்கும், மூன்றாவது பரிசாக கீர்த்தனா ஆகியோருக்கும் வெள்ளி நாணயத்துடன் கூடிய ஹாட்பாக்ஸ் மற்றும் போட்டியில் கலந்து கொண்ட 62 குழுக்களுக்கு ஹாட்பாக்ஸ் பரிசாக வழங்கினார்கள். மேலும் 1 லட்சம் மதிப்பிலான பரிசுகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஞானசேகரன், பள்ளிப்பட்டு தலைவர் செல்வராஜ் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். முடிவில் கிரி சமுத்திரம் கிளை செயலாளர் ஏகாம்பரம் அவர்கள் நன்றி உரைத்தார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடு களைந்து கழனி உழுந்து, காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும். நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், பாட்டுகள் புனைவோர் பைந்தமிழ் கவிஞர் பகுத்தறிவாளர் யாவரும் வாழ ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.